ஒரே நாடு ஒரே எரிவாயு தொகுப்பு லட்சியப்படி கொச்சி மங்களூரு இடையிலான குழாய் வழி எரிவாயு திட்டத்தை பிரதமர் narendra modi தொடங்கி வைத்தார். வருங்கால பசுமை இந்தியாவிற்கு இது ஒரு முன்னோடி திட்டம் என்றார். கொச்சி மங்களூரு இடையே நானூற்று ஐம்பது கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த குழாய் வழி எரிவாயு திட்டத்தை கெயில் இந்தியா நிறுவனம் ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் நாள் ஒன்றுக்கு பனிரண்டு million metric standard cubic metre இயற்கை எரிவாயு கொச்சியில் உள்ள எல் என் ஜி நிறுவனத்திலிருந்து கர்நாடகாவில் உள்ள மங்களூருக்கு எர்ணாகுளம், திருச்சூர், பாலக்காடு, மலப்புரம், கோழிக்கோடு, கண்ணூர் மற்றும் காசர்கோடு மாவட்டங்களை கடந்து செல்லும். இந்த திட்டம் மூவாயிரம் கோடி ரூபாய் செலவில் பனிரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மனித வேலை நாட்களுடன் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் குழாய்கள் அமைத்தது மிகப்பெரிய பொறியியல் சவால் என கூறப்படுகிறது. நூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் நீர்நிலைகளை கடந்து இந்த குழாய்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கிடைமட்ட திசையில் துளையிடும் முறை என்ற சிறப்பு தொழில்நுட்பம் மூலம் இந்த குழாய்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த குழாய் வழி எரிவாயு திட்டம் வீடுகளுக்கும் வாகனங்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த இயற்கை எரிவாயுவை விநியோகிக்கும். இந்த குழாய்கள் அமைந்துள்ள மாவட்டங்களில் வர்த்தக மற்றும் தொழில் நிறுவனங்களுக்கு தேவையான இயற்கை எரிவாயுவும் விநியோகிக்கப்படும். சுத்தமான எரிபொருள் நுகர்வு காற்று மாசுவை குறைத்து காற்றின் தரத்தை மேம்படுத்த உதவும். இந்த திட்டத்திற்கான நிலத்தை விவசாயிகளிடம் பெறுவதில் எதிர்க்கட்சிகள் விவசாயிகளை தூண்டி மிகப்பெரிய இடைஞ்சல்களை ஏற்படுத்தின என்றாலும் விவசாயிகளுடன் நடத்திய பேச்சுவார்த்தை தெரிவித்த நம்பிக்கை காரணமாக இந்த திட்டம் உரிய நேரத்தில் செயல்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்தை காணொலி காட்சி மூலம் பிரதமர் narendra modi அர்ப்பணித்தார். தொடங்கி வைக்கப்பட்டுள்ள இந்த திட்டம் மூலம் ஒரே நாடு ஒரே எரிவாயு தொகுப்பு உருவாக்குவதில் முக்கிய மைல்கல்லை எட்டியுள்ளதாக பிரதமர் narendra modi பெருமிதம் கொண்டார். இந்த திட்டம் மிகவும் சவாலான திட்டம் என்ற போதிலும் வருங்கால பொருளாதார வளர்ச்சிக்கு சிக்கனத்துடன் கூடிய சீர்மிகு திட்டம் என்ற அவர் எதிர்கால பசுமை இந்தியாவிற்கு இயற்கை எரிவாயு ஆற்றவுள்ள பங்கு குறித்து விவரித்தார். கர்நாடகா மற்றும் கேரள மாநிலங்களின் ஆளுநர்கள் மற்றும் முதல்வர்கள், மத்திய அமைச்சர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.